Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேப்பெண்ணெய், நீம் ஆயில். ஸோ இந்த எண்ணெயில் விளக்கேற்றதுனால என்ன பயன்? வேம்பு அப்படின்னாலே கசப்பு தன்மை இருக்கக்கூடிய ஒரு பொருள். ஸோ கசப்பான பொருளில் நம்ம விளக்கேற்றும் போது நம்மளுக்கு பிரச்சனை வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் யாரும் வந்து இதை விளக்கேற்றதில் இருக்கிறதுலே ரொம்ப அற்புதமான ஒரு கசப்பான தன்மைகள், அதாவது நம்ம வீட்டில் எதிர்மறையான ஆற்றல்கள், செய்வினை கோளாறு, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு எண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெய் தான். ஸோ இந்த எண்ணெயில் நீங்கள் தீபம் போடும்போது உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே காணாமே போயிடும். ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகல் விளக்கில் தான் இந்த வேப்பெண்ணெயில் விளக்கேற்றணும். இன்னொன்று சிகப்பு கலர் திரியை போட்டு ஏற்றுங்க. அதாவது உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு தெரியும், வீட்டில் வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலை வந்து நிலவும். வெளியில் இருக்கும் போதெல்லாம் ஒரு விதமான மன அமைதியும் சந்தோஷமும் நம்மளுக்கு இருக்கும். வீட்டுக்குள்ளே போனவுடனே ரொம்ப ஒரு மாதிரி பிரச்சனைங்க, டிப்ரெஷன், இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு இருக்குன்னா கட்டாயம் நம்மளுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய இருக்குன்னு நினைக்கிறோம், நெகட்டிவ் வைப்ரேஷன் நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற வீட்டில் வேப்பெண்ணெயில் விளக்கு போட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எந்த நேரத்தில் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமையில காலையில் 6-7 மணிக்குள்ளே விளக்கேற்ற ஆரம்பிக்கலாம். நீங்கள் டெய்லியும் ஏற்றலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த தீபம் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை, மேற்கு திசை, வடக்கு திசை, இந்த 3 திசை பார்த்த மாதிரி எந்த திசையில் வேணாலும் நீங்கள் வச்சு விளக்கேற்றலாம். உங்களுக்கு எல்லா ரூம்லேயும் ஏற்றினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா ரூம்லேயும் நீங்கள் வந்து விளக்கு போடலாம். ஹாலில் வச்சு விளக்கேற்றலாம், பூஜை ரூமில் வைக்கலாம். ஸோ உங்கள் எல்லா ரூம்லேயும் நீங்கள் முதல்ல விளக்கு போடும்போது உங்களோட தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் போயிட்டு ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை வந்து உருவாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த தீப எண்ணெயில் விளக்கு ஏற்றும் போது நாள்பட்ட நோய்வாய்ப்பட்டிருக்கும் அந்த வீட்டில், ஏதாவது ஒரு உடம்பு சுகம் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் வந்துகிட்டே இருக்கும் மாற்றி மாற்றி. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியில் வந்து இந்த வேப்பெண்ணெயில் தீபம் போடும்போது சீக்கிரமாகவே அவங்க வந்து குணமடைஞ்சிருவாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு திரும்ப திரும்ப வராது. இதற்கு என்ன காரணம்? ஏதாவது ஒரு கிரகநிலை கோளாறால உடம்பு வந்து அடிக்கடிக்கு வந்து உடம்பு முடியாமல் போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் 6லேருந்து 7 மணிக்குள்ளே இந்த தீபம் போடும்போது ரொம்பவே ஒரு முன்னேற்றம் வந்து அவங்களுக்கு ஏற்படும். Thank you so much.